சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் கூட்டணியில் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் திரையரங்குகளில் நண்பர்களே வணக்கம் குடியாத்தம் குமரன் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மனநோயாளி தம்பி அண்ணாமலை அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய முன்னாள் நாடாளுமன்ற மாணவிய உறுப்பினர் கழகத்தின் மூத்த முன்னணி தலைவர் அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் மீது இன்று நீதிமன்றத்தில் மான நஷ்டீட் வழக்கை தொடர்ந்து ஒரு கோடி ரூபாய் வேணும் அவருக்கு முதல்ல ஒன்று சொல்லிடுறான் தம்பி அண்ணாமலைக்கு மானோம் ரோசம் சூடு ஸ்வரண இவங்கெல்லாம் இருக்கிறவங்க தான் அவர் என்னை பத்தி இப்படி பேசிட்டாரு என்கிட்ட இந்த மானம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி மானனை தொடரணும் இப்போ இந்த மான நஷ்டீடு வழக்கு தொடர்து யார் தெரியுமா நம்ம கிட்ட மானம்ன்றது இருக்கணும் அது கூடவே அடிஷனலா சூடு ஸ்வரண இதெல்லாம் இருக்கணும் மானம் மரியாதை சூடு சுரணம் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு போயிடுச்சுன்னா நம்ம கிட்ட இது இருந்துச்சு இவங்க நம்ம இப்படி பேசினால அந்த மானம் நம்ம விட்டு போயிடுச்சுன்னு போய் கோர்ட்டில் போய் மான வழக்கு தொடரலாம் நமக்கு தான் மானன்னாலும் என்னன்னு தெரியாது அது எங்கே இருக்குது மானான்றது அது எவ்வளோ ஒன் கேஜி மானம் எவ்வளோ அது எந்த கடையில் விற்குது நமக்கும் மானம் மரியாதை சூடு தான் எந்த சம்மந்தமே இல்லையே அதுக்கும் நமக்கு எந்த கலெக்ஷன் எந்த ரிலேஷனே கிடையாது அப்புறமா நீ அண்ணாமலை போய் மான நஷ்டீடு வழக்கு தொடர்ற அண்ணன் ஆளுந்து அரசு பாரதி எதுக்கு இந்த மான நஷ்ட வழக்கு என்ன தப்பா பேசுனாரு கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடித்து மோர் தென் சிக்ஸ்டி பர்சன்ஸ் அறுபதுக்கும் மேற்பட்டோர் இறந்து போனார்கள் அந்த கள்ளச்சாராயத்தை வித்தவன் யாரு கண்ணுக்குட்டி ராஜேந்திரன் மகேந்திரன் அவன் தான் வித்தான் வித்தவன் நான் தான் வித்தேன் நான் தான் காசுன போலீஸ் புடிச்சுட்டாங்க உள்ள போட்டாங்க அவன் தான் வித்தான் அவன் தான் காசுனா இத்தனை வருஷம் முப்பத்தஞ்சு அஞ்சு வருஷம் சாராய வியாபாரம் பண்றான் அந்த பகுதியில் குடிப்பாங்க இது இந்த முறை செத்துட்டாங்க பேர் ஏதோ இதில் என்னடா சதி இருக்குதுன்னு பார்க்கும்போது இதில் அண்ணாமலையும் கூட்டு சதி இருக்கிறது உண்மை ஏன்னா இந்த மாதிரி அயோகித்தனம் இந்த மாதிரி பொறுக்கித்தனம் இந்த மாதிரி கேப் மாறி தனம் என்ன சொல்றது இந்த மாதிரி ஊடுகுல்த்தித்தனம் ஜாதி கலவரத்தை தோன்றது மதக்கலவரத்தை கலவரத்தை சமூக விரோதிகளை ஊக்குவிக்கிறது கேடி பசங்களை கட்சியில் சேர்த்துக்கிறது இந்த தமிழ்நாட்டில் அண்ணாமலை தான் அண்ணாமலை நியூட்டோரியஸ் நியூட்டோரியஸ் கிரிமினல் இந்த கவர்மெண்ட்டுக்கு பெரிய கெட்ட ஏற்படுத்தணும் இதுக்கு என்னென்ன பண்ணலாம் அத்தனை வேலையும் பார்க்கறது யாருன்னு கேட்டால் அந்த சின்ன பையன் அண்ணாமலை தான் அந்த சின்ன பையன் அண்ணாமலை தான் இத்தனை வேலை பார்க்கறது தமிழ்நாட்டில் ஒரு ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதுக்கு அதுக்கு பின்னணியில் இருக்கிறது யாருன்னு கேட்டால் பொலிட்டிக்கல் நிட்டோரியஸ் கிரினர் அண்ணாமலை தான் ஸோ இந்த கள்ளச்சாராயம் மரணத்தின் பின்னணியில் கூட்டுசரி அண்ணாமலைனுடைய கூட்டுசதி என்பது உண்மை நீ இருக்கிற நீ பண்ணியிருக்கிற

இந்த கள்ளச்சாராயத்தினுடைய அந்த சாராயசாராயமாந்து கொடுத்து மிகப்பெரிய பங்கு அண்ணாமலைக்கு உண்டு உண்டு அரசு பாரதி சொன்னாரு நான் அவர் மீது மாநில வழக்கு போட்டுக்கிறேன் அவரு உள்ள போடுவேன் அவர்கிட்ட ஒரு கோடி ரூபாய் வாங்கி நான் முகாம் போட போறேன் அந்த சாராயங்குச்சி இறந்து போன அந்த ஊர்ல அந்த பணத்தை வந்து நான் எல்லாரும் கொடுக்க போறேன் கேக்குறவன் சொன்னா கேக்குறவன் கேணையன்னு சொன்னா கேஆர் விஜயா கொண்டில கேடிவி தெரியும்னு சொல்லுவாங்களாம் நீ முகாம் அமைச்சு நீ ஒரு கோடி வாங்கி நீ மாநில சீடு வழக்கு மரியாதை கூறிய ஆளுநர் அரசு பாரதி மீதி நீ மாநில சீடு வழக்கு போட்டு அதுல கோர்ட்ல உனக்கு சாதகமா தீர்ப்பு வந்து அதுல கோர்ட்ல அண்ணன் ஆளுநர் அரசு பாரதி கிட்ட ஒரு கோடி ரூபாய் வாங்கி அத்த உங்ககிட்ட கொடுத்து அத்தை நீ சாராயம் விற்று உன்னுடைய சாராயத்தை கண்ணுக்குட்டி ராஜேந்திர அவங்களெல்லாம் விற்று அதை குட்டி செத்து போன அப்பாவி மக்களுக்கு நீங்கள் திரும்ப கூடுவியா ரெண்டா தம்பி குழந்தையும் கில்லுவ தொட்டிலையும் ஆட்டு விடுவியா உனக்கு ஆலந்தூர் அரசு பாதி யாருன்னு தெரியுமா திமுகவையும் அரசு பாதையும் ஒரு வழி பண்ணாமல் போட மாட்டேன்னு நீ சொல்றியே மாமனி அந்த பொம்பளை ஜெயலலிதா உயிரோடு இருந்திருக்கணும் ஆமாம் இதனால் யாருன்னா எனக்கு வேண்டிப்பட்டவன் என் கட்சிக்காரங்க யாருன்னா என்ன கமெண்டில் திட்டினா கூட பரவாயில்லை அந்த மம்பளி ஜெயலலிதா உயிரோடு வந்துருக்கணும் பல விஷயத்துக்கு நான் சொல்கிறேன் இவ்வளோ சீக்கிரம் ஜெயலலிதா இருந்திருக்க கூடாது அது எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்கணும் தமிழ்நாட்டில் அந்த அம்மா இருந்திருக்கணும் ஏன்னா அது தலைவர் தளபதி மாதிரிலாம் ஜெயலலிதா சமூக நிதி தலைவர் கிடையாது சமூக நீதி தலைவர் ஜெயலலிதா அந்த கிடையாது சமூக நீதியோ சமூக நீதி தலைவராக இருந்து சமூக நீதி அரசியல் பண்ணாதான் உன்ன மாதிரி நாதாரிகள்லாம் பேசுறீங்க ஒரு ஜனநாயக தலைவரோ சமூகநிதி தலைவரோ ஜெயலலிதா கிடையாது அந்த அம்மா ஒரு ஒரு லீடர் ஜெயலலிதா தலைவராக இருந்தார் அப்படிப்பட்ட ஆட்கள் தான் உங்களை மாதிரி ஆட்களுக்கு சரியா இருக்கும் தளபதி ஏசி புத்தர் காந்தி வழியில ஒரு ஜனநாயக தலைவராக உண்மையான இந்தியாவின் உண்மையான சமூக தலைவராக இருக்கிற காரணத்தால் சமூக நீதி கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற காரணத்தால் சமூக நீதி அரசியல் சமூக நீதி ஆட்சி தமிழகத்தில் நடைபெறுகிற காரணத்தால் தான் உன்னை போன்ற பிளக்கா பசங்க உன்ன மாதிரி தெருவில் கோலி ஆடுற பசங்க இன்னைக்கு நீ வந்து திமுக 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 பயப்படுறாங்க திமுக ஒரு வழிபாத்தே போடா தம்பி போடா டிஆர்பி சொன்ன மாதிரி திமுக சாதாரணமா வரலடா திமுக சாதாரணமா வரல இது டிஎம்கே இஸ் நாட் ஓன்லி அன் அ பொலிட்டிக்கல் பார்ட்டி யூ பிளட் இஸ் இட் அண்ணாமலை டிஎம்கே இஸ் நாட் ஓன்லி அன் அ பொலிட்டிக்கல் பார்ட்டி டிஎம்கே இஸ் அன் அ மூமெண்ட் இந்த இயக்கத்தின் தலைவர் ஐம்பது வருஷம் உழைச்சி பத்து வருஷம் எதிர்கட்சி தலைவராக இருந்து மக்கள் அவரை முதலமைச்சர் நாட்களை அமர் வச்சிருக்கிறாங்க நீ எங்கேயோ கர்நாடகாவில் பெங்களூரில் நானும் பெங்களூரில் பிறந்தவன் தான் நானும் கர்நாடகாவில் பிறந்தவன் நானும் இங்கிலீஷ் கனடா படித்தவன் தான் நான் பெங்களூரில் எங்க அப்பா அம்மா தமிழ்நாடுக்காரர் குடியாத்துக்காரர் இருந்தா கூட நான் பெங்களூர்ல பிறந்தவன் நைன்த் வரைக்கும் பெங்களூர்ல தான் நீ இருந்து வேலை பார்க்கறதுக்கு கர்நாடகால போய் அங்க நான் தமிழ்காரன் சொல்றதை விட நான் கன்னடக்காரன் சொல்றதுதான் எனக்கு பெருமை காவேரி தண்ணீர் தமிழ்நாடு விடக்கூடாது நீ பண்ற போராட்டத்துக்கு நான் பின்னால் நிற்பேன் மேகதாதுல டேம் கட்டியே திருவோம் நீ நடத்துற டேம் கட்டுற போராட்டத்துக்கு உறுதியா உறுதியான இப்பன்னு பேசினாலும் நீ அண்ணாமலை இன்னைக்கு இங்க வந்துட்டு திமுகவையும் நான் ஒரு வை வழி பாத்துக்கிறேன்

விஜயகாந்தைக்கு அடுத்து கட்சியை ஆரம்பிச்சேர்ந்து சரத்குமார் அம்மைய ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போது அந்த அம்மா கூட கூட்டணி சேர்ந்து ஒரு எம்எல்ஏ கூட ஒரு ஜெயிச்சா அப்படி சொந்த கட்சியை எத்தனை வந்தாலும் உங்ககிட்ட சேர்த்துட்டு இப்ப நடோட்டம் நிற்கிறார் அரசியல் உன்னை நம்பி எல்லாம் கெஜியர் தான் திருச்சி சூர்யா ஒரு ஆள் போறோம் வண்டவாதத்தை தண்டவாளத்தில் ஏத்துறதுக்கு திருச்சி சூர்யா ஒரு ஆள் போறோம்

ஜெயலலிதாக்கு ஒரு முறைக்கு ரெண்டு முறை முதலமைச்சர் பதவி போய் பரப்பனாக்கிற ஜெயிலில் இருந்தாங்க அந்த அம்மா உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா இறந்துட்டாங்க பட் அவங்கள பற்றி நம்ம பேசக்கூடாது அம்மா அரசியல் ஜெயலலிதா மறைந்து விட்டார் அவங்கள பற்றி பேசக்கூடாது பட் நடந்தது வரலாறு யாரும் மறைக்க முடியாது வரலாறு யாரும் மறைக்க முடியாது ஜெயலலிதா உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா அந்த அம்மா கூட சசிகலாவோட நாலு வருஷம் பரப்பனாக்கிற ஜெயிலில் இருந்திருக்கணும் இந்த கேஸ் கோர்ட்ல ஜெயிச்சு சசிகலா ஜெயிலுக்கு போனதுக்கு ஜெயலலிதா ஜெயிலுக்கு போய் ஜெயலலிதா முதலமைச்சர் பதவி இழந்து ஆனானப்பட்ட ஆளுமை மிக்க ஒரு அரசியல் கட்சி தலைவராக இந்த மண்ணிலே அரசியல் செய்த ஜெயலலிதாவையே ஜெயிலுக்கு அமிச்ச கட்சி திமுக ஜெயலலிதாவே ஜெயிலுக்கு அமிச்சவரு அண்ணன் நாலந்தூர் ஆர் பாரதி அவரை பத்தி நீ பேசுற நான் ஒரு கோடி ரூபாய் மானேஷ் வழக்கு போட்டுக்கிறேன் மானு இருக்கிறவங்க தான் ஏன் மானேஷ் வழக்கு போடணும் நீ எல்லாம் போடக்கூடாது எல்லாருடைய பின்னணியிலும் அண்ணாமலை இருக்கிற இப்போ மரியாதைக்குரிய பகுஜன் சமாஜ்வாடி கட்சியினுடைய தலைவராக இருந்த தெய்வ திரு ஆம்ஸ்டாங் அவர்கள் கூலிப்படையால் கொலை செய்யப்பட்டார் துரித நடவடிக்கை திராவிட மாநில அரசு தலைவர் தளபதியில் எடுத்துக்கொண்டிருக்கிறார் அவருடைய மரணத்தின் உண்மையை கண்டறிய வேண்டும் உண்மை குற்றவாளிகள் யார் சரணடைந்திருக்கிறார்கள் போலீஸ் கைது செய்திருக்கிறது போர்க்கால அடிப்படையில் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது கைது செய்யப்பட்ட சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த கொலையின் பின்னணி என்ன என்பதெல்லாம் ஆராய்வதற்கு உண்மையை கண்டறிவதற்கு நேர்மையான முறையில் அந்த விசாரணை நடத்துவதற்கு உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று ஒரு நேர்மையான அதிகாரி வணக்கத்துக்குரிய மிகுந்த மரியாதைக்குரிய ஐயா அருண் ஐ அவர்களே அவர்களை சென்னை மாநகர காவல்துறை ஆணையாளராக போலீஸ் சிட்டி கமிஷனராக ரெஸ்பெக்டட் அருண் நியமித்து லாண்ட் ஆர்டருக்கு ஒரு புதிய டிஜிபி எல்லாம் போட்டு தளபதி பேசியிருக்காரு அந்த விசாரணை உனக்கு அதுல கூட விதடி உனக்கு டின்னு இதிலும் பிஜேபி பின்னணி இருக்கிறது மரியாதைக்குரிய மறைந்த தலித் அமைப்பின் ஒரு சிறந்த தலைவர் நானூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை தன் சொந்த செலவில் உருவாக்கி பலருக்கு கல்வி உதவி செய்த மரியாதை கோரி ஆம்ஸ்டாங் அவர்களுடைய மறைவின் பின் மறைவு அந்த கொலையிலே கூட பிஜேபி பின்னணி இருக்கிறது கொலை பண்ணனுக்கும் பிஜேபிக்கும் சம்பந்தம் இருக்குது அந்த ஆர்காடுக்காரன் யாரு அவன் பொண்டாட்டி யாரு அவன் என்ன பதவி எழுகிறா பிஜேபி இன்னைக்கு கூலிக்கு கொலை பண்றவன் யாரு இன்னைக்கு கூலிக்கு கொலை பண்றவன் யாரு அத்தனை பேர் பிஜேபி இருக்கான் இன்னைக்கு

Top to bottom, all the criminals are under shelter of Annamalai. Annamalai is giving shelter for all the criminals in Tamil Nadu. Annamalai is not an, a BJP president. Annamalai is not only the BJP president of Tamil Nadu. Annamalai is a number one don. only all will say underground don, but Annamalai is not an underground don. He is an openly நம்பர்ஸ் கிரிமினிசன் பொலிடிக்கல் டான் எது நடந்தாலே திமுக வழக்கு வழக்கு தொடர்ந்து இருக்கிற இல்ல என்ன அதெல்லாம் போயிடுச்சு நம்மகிட்ட ஒரு பொருள் இருந்து அந்த பொருள் போயிடுச்சு இருந்துச்சு அது திருடு போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுலாம் நம்ம அந்த பொருளே இல்லாம தொலைஞ்சு போச்சா எப்படி அது வடிவேலு கிணறு காணும் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு ஒரு படத்துல எங்கன்னா கிணறு திருடு போமா எங்கன்னா கிணறு காணாத போமா அவர் ஒரு காமெடி படத்துல வைகை புயல் வடிவேல் அவர்கள் கிணறு காணலன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு அந்த மாதிரி எனக்கு மானம் போயிடுச்சு நீ போய் கோர்ட்ல போய் வழக்கு தொடர்ந்துக்கிற அந்த வழக்கு அவர் சந்திப்பாரு ஜெயலலிதாவே உள்ள அமைச்சர் அண்ணாமலை அண்ணாமலை ஜெயலலிதாவே உள்ள அமைச்சர் ஆலந்தூர் அரசு பாரதி அதனால தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா அயோகித்தனத்துக்கும் ஆனா ஒன்னொன்னு தளபதி வந்து அதுக்கு பில்டர் பண்ணி அதை எப்படி அடிக்கணுமா அச்சுன்னு வந்து இருக்கிற ஆனா நீ மவனி எப்படியோ தப்பிச்சுன்னு அது அதுதான் நான் சொல்றேன் என்ன யாருன்னா திட்டினா கூட பரவாயில்லையா என்ன சொல்றது அந்த அம்மா ஆட்சி ஜெயலலிதா வந்து ஆளக்கூடாதுன்னு தான் சொன்னமே தவிர ஜெயலலிதா வாழக்கூடாதுன்னு சொல்லல ஜெயலலிதா வாடகக்கூடாதுன்னு சொல்லலை அது ஒரு மூலியில் அந்த அம்மா இருந்திருக்கணும் அது ஒரு மூலையில் இருந்தால் உங்களை எல்லாம் சாப்பிட்டு இருக்குதுன்னு உங்களை அடிக்கிற அடியில் வாங்கினேன் நீங்களெலாம் டவுசர் காணும் டவுசர் லூசாகவே ஓடிப்பீங்க அவன் அவனும் அந்த அட்விகேட் ஆகும் சாரி இட் இஸ் நாட் அட்விகேட் அவன் அவன் டைரக்டர் ரஞ்சித்தா டைரக்டர் ரஞ்சித் ஆ அவன்லாம் பேசுகிறான் பாரு அப்படி ஆனால் ஜெயலலிதா இருந்தால் பேசுவாங்கல்ல அவன் டேரக்டர் ரஞ்சித் அவன் பேர் மரியாதை மறைந்த சகோதரர்கள் மரணம் ஏற்றுக்கொள்ள முடியாதது மிகவும் வருத்தத்துக்குரியது நிறைய பேருக்கு உதவி திமுக எதிர்ப்பு தான் ஈசன் பக்கம் கே முதலமைச்சர் கடுமையாக விமர்சனம் சமீபத்தில் கூட முதலமைச்சர் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார் நாளை தமிழகத்தினுடைய மாண்பு கண்ணன் உதயநிதி ஸ்டாலினை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார் திராவிட மாடராசி அரசு கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார் இது ஜனநாயக நாடு தப்பில் அவர் கருத்து அவர் சொல்றார் அவர் எதுவும் அரசியல் பண்ணணும் அவருடைய நிலைப்பாடு அரசியல் பண்ண ஆனால் அவர் நிறைய பேருக்கு உதவியும் பண்ணிருக்கிறார் நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்கிறார் ஒருத்தர் திமுக எதிர்க்கிறாங்கன்னா அவங்க இந்த சமூகத்தில் கெட்டவங்க சொல்ல முடியாது அவன் நிலைப்பாடு திமுக எதிர்ப்பான் அவனுக்கு வேண்டிப்பட்டவன் அவன் கட்சி சார்ந்தவன் அவனோட உறவினர்கள் சமுதாய பக்கம் நல்லதும் பண்ணுவாங்க அந்த வகையில் திரு ராம்சாங் அவர்கள் அவர் நிறைய பேர் நல்லது பண்ணுங்க அவர் கொல்லப்பட்டார் அது ஒரு சதி திட்டமிட்டு கொல்லப்பட்டார் மூணு மாசமா உலகத்துறை எச்சரிக்கை அவங்க வீட்டாண்டே அவர் வந்து வெட்டிட்டாங்க அவர் பாவம் தன்னுடைய வீடு தன்னுடைய சொந்த பந்தம் மாமா மச்சன் அண்ணன் தம்பி தன்னுடைய ரத்த சொந்தம் தன்னுடைய சமூகம் சமூகத்தை தாண்டி பல சமுதாயத்திடத்திலே எல்லோருடத்திலும் நன்றாக தான் ஜெய்பீம் என்கின்ற தாரக மந்திரத்தை சொல்லிதான் எல்லோருக்கும் வணக்கம் என்று சொல்லக்கூடியவர் தான் மறைந்த ஆம்ஸ்டாங் அவர்கள் அவர் வீட்டுக்கிட்டே அவர் வெட்டிட்டாங்க மூணு நாளாக பிளான் பண்ணி வெட்டினாங்க அவருக்கு போலீஸ் கன் கொடுத்திருக்கு கன் வச்சிருக்காரு அவர் கண்ணை வீட்டானதான் இருக்க சொல்லி அவர் கண்ணை காரில் வச்சுட்டார் அவர் வெட்டிட்டாங்க இறந்துட்டாரு வருத்தத்துக்குரிய விஷயம் அது உடனடியாக அண்ணன் சேகர் பாபு சென்றார் அவருடைய போதோடருக்கு மரியாதை செலுத்தினார் அண்ணன் புரசைவாக்கம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் புரசைவாக்கம் ரங்கநாதன் அவர் உடல் அடக்கம் செய்யும் வரை அங்கேதான் இருந்தார் மாண்பு தமிழக முதலமைச்சர் இந்தியாவின் சிறந்த முதல்வர் முதன்மை முதல்வர் சமூக நீதி தலைவர் ஜனநாயக தலைவர் தளபதி மறைந்த மரியாதை கோரி ஆம்ஸ்டாங் இல்லத்திற்கு சென்றார் அவருடைய துணைவியார் மரியாதைக்குரிய சகோதரிக்கு ஆறுதல் அந்த குழந்தைய பார்க்கும் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அந்த குழந்தை அழுவது பார்க்கும்போது நாங்க இருக்கிறோம் உங்களுக்கு கவலைப்படாதீங்கன்னாரு இந்த மரியாதைக்குரிய ஆம்ஸ்டாங்களுடைய கொலை வழக்கை விசாரிப்பதற்காகவே சிட்டி கமி இதுக்கு முன்னால் சிட்டி கமிஷனை நம்ம குறை சொல்றதுக்கு இல்ல அவரும் உடனடியாக விசாரணை பண்ணி இது அரசியல் கோடா இல்லைன்னு கண்டுபிடிச்சார் இருந்தாலும் ஒரு அதிகாரியை மாற்றி இன்னும் கொஞ்சம் விசாரணை கொஞ்சம் இது வந்து இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணணும்னு சொல்லி மிகவும் நேர்மையான ஒரு அதிகாரி இதற்கு முன்னால் இருந்தவரும் நேர்மையானவர் தான் ஒரு யங்ஸ்டர் மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய ஐயா அருண் ஐபிஎஸ் உள்ள சிட்டி கமிஷனை நியமித்து ஃபாஸ்டா இன்விஸ்ட்ரேஷன் பண்ணி உண்மை குற்றவாளியை கண்டுபிடிச்சு அரசு அரஸ்ட் பண்ணிட்டே ஆச்சு ஒரு சில சரணம் அணிஞ்சிருக்காங்க உண்மை குற்றவாளி கொலைக்கு உண்மையான காரணத்தை கண்டுபிடிங்க சொல்லி அந்த இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு இதுல இந்த ரஞ்சித் டைரக்டர்லாம் வந்து சொல்றேன் தளபதி ரொம்ப நல்லவரா இருக்கிறதுனால எவன் எல்லாம் பேசுறா பாருங்க இந்த பெண்ட்ல அண்ணாமலகா கெட்ல இந்த டைரக்டர் ரஞ்சித்தை கொண்டு வர தலித் மக்கள் ஓட்டு போட்டுதான் நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க ஆமா ஆமா தலித் மக்களுடைய வாக்கு வங்கி தொண்ணூறு சதவீதம் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு வாக்களித்தார்கள் இல்லை என்று சொல்லவில்லை தலித் மக்கள் திமுக ஆட்சி பெறுவதற்கு எல்லா மதம் இந்து மதம் கிறிஸ்துவ மதம் இஸ்லாமிய மதம் எல்லா மதமும் ஓட்டு போட்டுச்சு இந்து மதத்திலே தலித் சமுதாயம் பெருமளவிலே ஓட்டு போட்டுச்சு வன்னியர் சமுதாயம் பெருமளவிலே ஓட்டு போட்டாங்க முதலியார் சமுதாயம் ஓட்டு போட்டாங்க ரெட்டியார் சமுதாயம் ஓட்டு போட்டாங்க நாயுடு சமுதாயம் ஓட்டு போட்டாங்க தேவர் ஓட்டு போட்டாங்க முக்குளத்தூர் ஓட்டு போட்டாங்க பில்லமார் ஓட்டு போட்டாங்க யாதவாஸ் ஓட்டு போட்டாங்க வேளாளர் ஓட்டு போட்டாங்க பட்டியின மக்கள் இருக்கிற பிரிவுகளும் எல்லாரும் ஓட்டு போட்டாங்க பழங்குடியினர் ஓட்டு போட்டாங்க யாருன்னா எல்லாரும் ஓட்டு போட்டாங்க ரெண்டு கைசின் தட்டினா ஓசை யூனிட்டி குட் கவர்மெண்ட் ஒற்றுமையா இருந்து வாக்களித்தால் ஒரு நல்லாட்சி அமையும் அப்படி எல்லா சமுதாயமும் எல்லா மதமும் ஒற்றுமையாக இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி இந்த நாட்டின் முதலமைச்சராக வர வேண்டும் என்று வாக்களித்த காரணத்தால் திராவிட மாடல் ஆட்சி அமைந்திருக்கிறது இல்லை என்று சொல்லவில்லை சம்பந்தப்பட்ட சமூக நீதி பேசுறீங்க தேர்தலுக்காக மட்டும் சமூக நீதி என்ன இதெல்லாம் வந்து பிளகாத்தனமான பேச்சு ரஞ்சித் பேசுறது பிளகாத்தனமான பேச்சு அன்னைக்கு ஒரு டைரக்டர் பாவம் அந்த கத்தி படத்தினுடைய உண்மையான அந்த அந்த கதைக்கு சொந்தக்காரர் யாருன்னு கேட்டால் பேர் நான் வந்துட்டேன் என்னவோ நாயர் என்ன ஒரு பேர் அவர் எழுத்தாளர் அதை திருடி தான் முருகதாஸ் அந்த கத்தி படத்தை விஜய் படம் எடுத்திருந்தது அன்னைக்கு அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாய சேர்ந்த அந்த எழுத்தாருக்கு எந்த அந்த கத்தி படத்தினுடைய அந்த கத்தி படம் இருக்குதுல்ல அந்த கத்தி படத்தினுடைய அந்த கதையினுடைய உண்மையான நாயர் அவர் பேரு நாயரும் நாயக்கோ அந்த உண்மையான எழுத்தாளர் அவருக்கு படத்தை கதை தான் திருடி முருகதாஸ் அந்த படத்தை எடுத்தது கத்தி படத்தை அன்னைக்கு நீ யாரு குரல் கொடுத்த அந்த ஒடுக்கப்பட்ட அந்த கத்தி படத்தினுடைய எழுத்தாளர் கத்திப்பட கதைக்கு சொந்தமான குரல் கொடுத்த ஒடுக்கப்பட்ட சமுதாயம் முருகதாஸ் தான் போய் குரல் கொடுத்த இன்னைக்கு நீ வந்து எங்க தப்புன்னு சொல்ல இந்தியா சொன்ன அவர் கே சொன்னி பார்ட்டி டிஎம்கே கவர்மெண்ட் திராவிட மாடல் கவர்மெண்ட் டெமோக்ரஸி கவர்மெண்ட் அவர் லீடர் தளபதி மதிக்கப்படுகிற ஒரு தலைவர் ஜனநாயகம் மதிக்கப்பட வேண்டிய ஒரு நாடு ஜனநாயகம் மதிக்கப்படுகிற ஒரு மண் திராவிட மண் இந்த ஒரு சமூகநிதி மண் ஆனா யாரோ சொல்லி இந்த இடத்துல வந்து தலித்துகளுக்கு விரோதமா இருக்குது திராவிட மாடல் அரசு தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பேசுறது தவறான கருத்து மிகுந்த மரியாதை கூறிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் சிதம்பர நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதை கூறின திருமாவளவனர்கள் கூட சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டார் எல்லாரும் கேட்கறாங்க அவர் கேட்கலாம் என்ன சொல்லுவாங்க பாரு ஒரு தலித்தலை கொல்லப்பட்டிருக்கிறாங்க இவர் அமைதியாக திருச்சி விடுவானுங்க சோ அவர் கடைசி வரைக்கும் அங்கதான் இருந்தார் ஆனா திருமாவளன் இதுக்கு சிபி விசாரணை உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் உண்மையான குற்ற காவல்துறை காவல்துறை நடவடிக்கை எடுத்துருக்குது கைது பண்ணிருக்காங்க சரணடைஞ்சிருக்காங்க பட் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து இது உண்மை இந்த கொலைக்கு உண்மையான காரணத்தை காவல்துறைய கண்டுபிடிக்கணும்னு சிபி விசாலம் ஆனால் திருமாவளன் கேட்கறாருன்னு கேட்டால் அது அவருடைய நிலைப்பாடு அவர் கேட்குறாரு திமுகவில் கூட்டம் எழுக்கிறாங்கன்றனாலே திமுக சொல்றதுதான் கேட்கணும் தலையாட்டு பம்மியாக இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது அவருடைய அரசையும் அவர் நிலைப்பாட்டில் நான் திருமாவளம் அவர் ஸ்டாண்டில் அவர் கரெக்டாக நிற்கிறார் அவர் வந்துட்டு இந்த உண்மையான குற்றவாளிகளை கைது பண்ணணும் சிபிஐசாரன் வேணும்னு கேட்குறதுனாலே அவர் இன்னும் திமுக கூட்டணிக்கு எதிரானவரோ திராவிட மாடல் அரசுக்கு எதிரான வரும் முதலமைச்சர் எதிரான வரும் இல்லை ஜனநாயக அரசியல் செய்கிறார் அவரும் சமூகணி அரசியல் செய்கிறார் உடனே அத்தை திருக்கிறானுக்கா திருமாவனம் கூட்டணிகளும் பிரச்சனை வந்துச்சு நான் திருமாவனைகளோ திமுக கூட்டணிக்கு எதிர்ப்பான மாதிரி திருச்சி விட்றது இல்ல இந்த பைத்தியக்காரன் சீமான் ஆ காங்கிரஸ் சத்திய சீட்டு கொடுத்துட்டேன் அவர் ரெண்டு அது உங்களுக்கு ஞாத்திகாரந்த வேலை அது தலைவர் இருக்கிறார் அவர் திரு அண்ணன் த எழுச்சி தமிழர்கள் அவங்க பார்த்துக்குறாங்க ஸோ இந்த கேங்கெல்லாம் சேர்ந்து என்னன்னு கேட்டால் ஒன்றும் இல்லைங்க இவனுக்கெல்லாம் நாற்பது தொகுதி திமுக ஜெயிச்சுருச்சுங்க ஹேட்ரிக் விட்ரிங்க நூத்திக்கு நூறு அச்சாருங்க தளபதி கில்லி அந்த தளபதி ஸ்டாலின் தலைவர் தளபதி வரிப்புலி பட்டாளத்தின் வரலாற்று நாயகன் முறுக்கே இளைஞர்களின் போர் மகட்ட தலைவன் ரத்த தடாகத்தில் பூத்திட்ட குருதிபல நாயகன் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இரண்டாம் கலைஞர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாழும் கலைஞர் தலைவர் கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்றிருக்கிற தமிழ் இனத்தின் தலைவர் திராவிட இனத்தின் தலைவர் தேச தலைவர் மாண்புமிகு தலைவர் தளபதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாபெரும் தலைவன் என்கின்ற அந்த ஒரு தலைவன் முகத்தை பார்த்து அந்த ஒரே ஒரு தலைவனால் நாற்பது தொகுதி திமுக கூட்டணி புதிய உட்பட வெற்றி பெற்றிருக்கிற இதை நாள தாங்க முடியல அதனால்தான் எது நடந்தாலும் திமுக இது எல்லாத்துக்கும் சிபிஐ எல்லாத்துக்கும் சிபிஐ எல்லாத்துக்கும் சிபிஐ அண்ணாமலை வீட்டில் அண்ணாமலை யூஸ் பண்ணுற ஜட்டி பணி எவனா திருடின் போயிட்டா அது கூட அண்ணாமலை திராவிட மாடல அரசில் என்னுடைய ஜட்டி பணியின் கூட பாதுகாப்பு இல்லை என்னுடைய ஜட்டி பணியின் திருடின்னு போயிட்டாங்க அதனால சிபிஐ விசாரணை வச்சு என்னுடைய ஜட்டி பணியினை தேடி கொடுக்கணும் அண்ணாமலை அந்த லூசு கேட்டாலும் கேட்கும் நாள் பொறுக்க முடியல அதனால தான் ஒரு அன்புமணி ராமதாஸ் அவர் ஒரு பக்கம் இங்கே இங்கே பாவம் இறந்துட்டு அந்த குடும்பம் மனவேதியில் குழந்தைய பார்க்கும்போது ரொம்ப மனத கஷ்டமாக மரியாதைக்குரிய ஹாம்ஸ்தானுடைய அந்த மரணம் அந்த மரணத்தின் மேல் விக்கிரவாண்டியில் ஓட்டு கேட்கறது இந்த அண்ணா அவர் எடப்பாடி அவர் தூங்கிணைந்து மீட்டி தட்டி எழுப்பினா எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி முன்னாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச்சேரி எடப்பாடி பழனிசாமி தூங்கினேந்து தட்டி எழுப்பினா முக ஸ்டாலின் ராஜினாமா செய்யணும் முக ஸ்டாலின் ராஜினாமா தூக்கிணை எடப்பாடியை தட்டியல் பண்ண உடனே என்ன ஆ சொல்றாருன்னா முகாஸ்டாலின் ராஜினாமா செய்யணும் முகாஸ்டாலின் ராஜினாமா செய்யணும் இவங்களுக்கெல்லாம் என்னன்னு கேட்டா இந்த கேங்கங்கள் எல்லாம் பிஜேபி அதிமுக அந்த அந்த லூசு ஆம நாம் தமிழர் சீமானு சாமான் இந்த ஐயா டாக்டர் ராமதாஸ் இந்த எலெக்ஷனோடு மூடி போச்சுங்க ஐயா ஐயா அன்பமணி ராமதாஸ் அவர்களே இந்த எலக்ஷனோட ஜாதி பெயர் சொல்லி அரசியல் பண்றதுலாம் ஹோட்டலாக முண்டிச்சு இதில் சமாதி விக்ரவண்டி எலக்ஷனில் ஒரு லட்சம் ஓட்டில் திமுக அனுபவிசி வாதி இருப்பார் இதோட முந்தி போச்செனவே திமுகனுடைய இந்த மாபெரும் வளர்ச்சி இன்றைக்கி வரைக்கும் மக்களில் ஒரு மிகப்பெரிய தலைவனா தளபதி கிரா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக தான் ஆட்சி வரப்போகிறது இவனுக்கு பொறுக்க முடியாத என்னென்னவோ பேசுகிறானவோ அதனால் தான் இந்த சாராயத்துல இத்தனை பேர் சாவதுக்கு காரணமா இருந்தது அண்ணாமலை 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 அதான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைப்புச் செயலாளர் மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் ஆளுந்தூர் ஆர்எஸ் பாரதி பேசினார் நீ வணக்கு போட்டுக்கலாம் அந்த வழக்கம் சந்திப்பார் ஜெயலலிதாவே ஜெயலலிதா அம்சோரு நீ அண்ணாமலை நீ ஒரு பச்சா தம்பி நன்றி வணக்கம் குடியாதம் லைக் ஆப் புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் திரையரங்குகளில்